muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இதுவரையிலும் muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகத்தின் கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மற்றும் கேரளா பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை முழுமையாக தொடங்கியிருக்கிறது. இனி வரக்கூடிய 12 மணி நேரத்தில் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாகவே தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டும் ஜூன் 1ஆம் தேதி வாக்கில் தமிழகம் மற்றும் புதுவையில் தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தின் வரையிலும் இயல்பான அளவை விட மழைப்பொழிவு என்பது கோயம்புத்தூரில் 80% கூடுதலாகவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 75% கூடுதலாகவும் தற்போது மழை என்பது பதிவாகியிருக்கிறது. தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் தற்போது தென் தமிழகத்தின் மீது நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாட்டின் வெப்பச்சலனத்தின் காரணமாகவும் அடுத்த 4 தினங்களுக்கு அநேக இடங்களிலும் இடியுடன் கூடிய கனமழையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். சூறைக்காற்றுடன் கூடிய இடியுடன் கூடிய கனமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆன்டி கிளாக்வைஸ் சர்ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மேலடுக்கு பகுதியில் நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இது கேரளா பகுதி வரை தற்போது நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் வரும் மணி நேரங்களில் தென் தமிழகம், தென் தமிழகத்தின் உள்பகுதிகளில் பரவலாக மழையும், மத்திய தமிழக மாவட்டங்களில் கனமழை மிக கனமழை வரையில் இருக்கும். வட தமிழகம் வட உள் மாவட்ட பகுதிகளில் அதீத கனமழை வரையிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மிக கனமழையிலிருந்து அதீத கனமழை அந்த பகுதிகளுக்கு ஒரு ஆரஞ்சு அலர்ட்லேருந்து ரெட் அலர்ட் அந்த அளவுக்கு போகாத ஆனால் ஆரஞ்சு அலர்ட் வரைக்கும் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி ஸ்பெல்சஸ் வந்து ஃபார்மினேஷன்ஸ் வந்து அடுத்த 24 மணி நேரத்துலேருந்து நெக்ஸ்ட்டு 72 ஹவர்ஸஸ் வரைக்கும் இருக்கும். இது வந்து ஒரு அடுத்த ஒரு 3 நாட்களுக்கான அப்டேட். அதுக்கு பிறகும் இந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரையிலும் இந்த தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகள் மற்றும் வட தமிழக பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். வட மாவட்டங்களில் குறிப்பாக கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை அதீத கனமழை வரையிலும் காணப்படுகிறது. இந்த மேலடுக்கு சுழற்சியை பொறுத்தவரையில் லட்சத்தீவிலிருந்து கேரளா இடைப்பட்ட பகுதிகளிலும் தென் தமிழகத்தின் மீதும் தொடர்ந்து 3 நாட்கள் நிலவக்கூடும் என எதிர்பார்க்க கனமழை என்கின்ற அளவில் இருக்கும். ஏன்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி எப்போதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வருகிறதோ அப்போதெல்லாம் கனமழையை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இப்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 4 தினங்கள் தொடர்கிறது. இந்த சுழற்சி இருக்கின்ற காரணத்தினாலும் இது மேலும் வலுவடைகிறது. இப்போ வந்து ஏற்கனவே கடந்த 12 மணி நேரத்தில் எதிர்பார்க்கப்பட்ட மழையை விட இப்போதுக்கு வந்திருக்கக்கூடிய அப்டேட்டில் மழையோட தீவிரம் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே கடந்த 12 மணி நேரத்தை விட இப்போது தீவிரம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. இதே தீவிரம் அடுத்த 4 தினங்களுக்கு மேலும் அதிகரித்து காணப்படும் எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களிலுமே இதில் எந்த மாவட்டத்தையும் விடுபடலை, எல்லா மாவட்டங்களிலுமே கனமழைக்கு பெய்யும். எல்லா மாவட்டங்களிலும் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை இருக்கும்.
அடுத்த 4 தினங்களுக்கு பகல் நேர வெப்பநிலை காலை 5 மணி முதல் 6 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும் சில இடங்களில் 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே வெப்பநிலை இருக்கும். பிற்பகலிலிருந்து இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கின்ற காரணத்தினால கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரையிலும் பரவலாக பதிவாகும். அதிகாலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் வட மாவட்டங்களிலும் அந்த ஹோஸ்டல் தமிழ்நாடு சியாவோடைய ஹோஸ்டல் பிளேசஸ்லையும் நல்ல ரெயின்ஃபால் இருக்குது. பாண்டிச்சேரி, கடலூர், காரைக்கால், விழுப்புரம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அடுத்த 4 தினங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் மாலை நேரங்களிலும் அதிகாலை நேரங்களிலும் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஓவரால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எல்லா மாவட்டங்களிலுமே சிறப்பான மழை காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் இது ஒரு மழைக்காலத்தில் வரவேண்டிய மழையை விட கூடுதலாகவே இருக்கும். அதாவது மழைக்காலத்தில் பெய்த மழையை விட இந்த மழைப்பொழிவு சற்று கூடுதலாகவே இருக்கும். இதற்கான காரணம் முழுமையாக சொல்லணும்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக காணப்படுகிறது. இது அனைத்து மாவட்டம் ஏற்கனவே நம்ம வந்து டெல்டா மாவட்டங்களில் தற்போது விவசாய பணிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி தொழிற்சாலை பணிகள் நடக்கிறது. எனவே இந்த பணிகள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தொடர்ச்சியாக நடப்பதற்கு நீங்கள் அதை வானிலை அறிவிப்போடு, அதாவது முன்னறிவிப்புடன் செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறேன். மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்ற காரணத்தினால அந்த மாவட்டங்களிலும் தொழிற்சாலை பணிகளை நீங்கள் கவனமுடன் மேற்கொள்ளணும். பெரும்பாலும் மழை இருக்கும், விட்டு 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 மழைப்பொழிவு இருக்கும். பெரிய அளவில் தொடர் கனமழையாக மத்திய வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவுகள் என்பது காணப்படும். இலங்கையிலிருந்து குமரிக்கடல் வரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். கேரள கடல் பகுதிகளுக்கு அடுத்த 4 தினங்கள் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். மத்திய தென் தமிழக பகுதிகளிலும் தொடர்ந்து பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube channel.